Welcome to Sj Varshini. இப்போ இவங்க வந்து மல்டி ஆரஞ்சு நிறைய வாட்டி பார்த்துட்டோம். நல்ல ப்ராடாக இருக்காங்க. நிறைய பேர் நம்ம கொடுத்துருந்தோம் இந்த இது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் மல்டி ஆரஞ்சு. ஆனால் இது வந்து வாடாமல்லி பிங்க்கில் இருக்குதுங்க. சரிங்களா? ஒயிட்டும் வாடாமல்லி கலரும் அப்படியே மெர்ஜான மாதிரி இருக்குங்க. இப்போ இவங்க வந்து ஷெட்ராக்கு நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சுங்க. இப்போ நம்ம ஈவினிங்கில் தான் எடுக்கிறோம், காலையில் எடுக்க முடியல. ஆனால் நான் அப்படி இருந்துமே சூப்பராக சூப்பராக இருக்காங்க. ஸோ வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இங்க பாருங்கள் ஷெட்ராக் அடுத்தடுத்து வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள் மழை வந்துடுது இல்லையா, அந்த சமயம் தாங்க எல்லாமே டக் டக்குன்னு மொட்டு எடுத்தது. இப்போ 2 நாள் ஆச்சு, 2 நாள் நல்லா வெயிலாகவே இருக்குது. இப்போ அடுத்து இவங்களும் பாருங்கள் மொட்டு வந்திருக்குறாங்க. இதெல்லாமே எடுத்து நம்ம பாட் மாற்றி எடுத்து வச்சது தான். இப்போ இவங்களும் பாருங்கள் அடுத்த ஒரு பியூட்டி. இவங்க ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோலலாம் பார்த்துருப்போம். இவங்கள எப்படி இருக்காங்க பாருங்கள். அடுத்த நாள் வரும்போது நல்லா ஒயிட்டாகவே ஆயிட்டாங்க. இங்கே பாருங்கள் ஒயிட்டாக இருக்கா. அடுத்து இவங்க வந்து நம்மளுடைய நியூ ஹைப்ரிடுங்க, வர்ஷ் ஃப்ளமிங்கோ. இதில் எப்படி பியூட்டினா ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலர் மாதிரி இருக்கும். பேக் சைடில் வந்து டார்க் பிங்க்கு. இங்கே பாருங்கள் பேக் சைடில் டார்க் பிங்க்கு, உள்ளே வந்து லைட் கலராக வரும். ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலர், அது ஒரு பிங்க்கு, லைட் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஷ் கலர் மாதிரி வருதுங்க. ஆஷ்ன்னு சொல்லும்போது நம்ம கிரே கலர் அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த லைட்டு கலரில் வருது பார்த்தீங்களா, அந்த என்ன சொல்ல ஆரஞ்சு பெரடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீமியான கலர் சொல்லல, அது போல் இவங்க வந்து ஒரு பிங்க்குங்க. அவுட்டரில் டார்க்காக இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க, இப்படி தான். இங்கே பாருங்கள் தெரியுதுங்களா? அவுட்டரில் டார்க்காக இருக்குது, உள்ளே வந்து லைட் கலராக இருக்குது. சரிங்களா? அடுத்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் லவ் ஒரு பொக்கே, எப்படி சூப்பராக இருக்குல்ல. இவங்க வந்து ரயாரி. சரிங்களா? இவங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க, ரயாரி சூப்பராக இருக்குதுல்ல. அடுத்து இவங்க ட்விங்கிள் ஸ்டைல் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து சீட் போட்டு வளர்ந்தது, இதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருந்தோம் நம்ம. அப்படி இருந்து சிலருக்கு நான் நல்லா மெச்சூர்டு ஆனதுக்கப்புறம் கொடுத்துட்டேன். இனி வந்து இந்த வாட்டி நம்ம பொங்கலுக்கு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள் 8 பெட்டல் 10 பெட்டல் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ இவங்க மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. இப்போ பாருங்கள் எத்தனை வந்திருக்கு பாருங்கள், 8 பெட்டல் வந்திருக்குது இல்லையா. அதே இதில் இன்னொரு ஊரில் பாருங்கள் 6. அந்த பெட்டல்ஸே வந்து கொஞ்சம் பெருசாக வருது. இனி அடுத்தடுத்து கூட இது போலெல்லாம் மேட்சுக்கு 8ம் வரும் 10ம் வரும். ஆனால் இவங்க 6 தான். ஆனால் சம்டைம்ஸ் இது போலையும் வருவாங்க. சரிங்களா? அதனால் சிஸ்டர் அது நீங்கள் சொன்ன மாதிரி பெட்டல்ஸ் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டாம். சம்டைம்ஸ் இது போலையும் நடக்கும். சரிங்களா?
இங்கே பாருங்கள், மூன் ஸ்டோன் எப்படி வந்திருக்காங்க, ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது. கலர் நல்ல டார்க்கு கலராக இருக்குங்க மூன் ஸ்டோன். இவங்க என்ன, இவங்களுக்கு வந்த சோதனை இப்படி ஆயிட்டாங்களே. சரி, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் ஃபுல் ஃபினிஷிங்கில். இப்போ இவங்க வந்து இதெல்லாம் மொதல் நாள் அன்றைக்கி பார்த்துருப்போம். இன்றைக்கி காலம்பரை வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி காலம்பரை வந்திருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இவங்க வந்து கனூனுங்க. நல்ல ஒரு எல்லோ. மொதல் நாள் அன்றைக்கி நான் காமிச்சிருப்பேன், நல்ல ஒரு எல்லோவாக இருக்குது. இப்போ ஈவினிங்கில் வரும்போது நமக்கு இந்த போல் லைட் கலராக தான் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக யார் யார் வந்திருக்காங்கன்றதை பார்த்துக்கலாமா? இவங்க சிண்டாங்க. ஒரு பெட்டல் மட்டும் ஃப்யூஸ் ஆகிருக்குது சிண்டா. இது மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தாங்க, இது இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. கலர் எப்படி இருக்காங்க காலம்பரை பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக வெயில் வந்து இப்போ பாருங்களேன், வாவ் சூப்பராக இருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இது கேட்ச் பண்ண முடியாமல் எப்படி அங்கங்கே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், வெயிலோடைய கிளார் வேற இந்த பக்கம். இது இப்படி இருந்தால் எப்படி நம்ம எடுக்கிறது? இதில் பாரு, ஒருத்தங்க குப்பரை அதனோட இதே அப்படி தான் வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க எப்படி இது போல் இருக்குது. இங்கே பாருங்க, இது போல் கவர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. 4 பெட்டல் வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? 4 பெட்டல் வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்குது. இப்போ இவங்களை எப்படி எடுக்கிறது? நம்ம லாங் இதுலேருந்து பார்க்கலாமா? ஆனால் கிளாரில் வந்து வெளி சன்லைட்டோட இது வந்து என்னோடய ஷேட்லேயே மறைச்சி பார்க்கலாம். இப்படி கூட எடுக்க முடியல, இது போல் கை வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. அப்படி இருந்தோமோ அந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, தூர ஆங்கிலேருந்து வச்சு காட்டுறேன் எப்படி இருக்கிறாங்கன்னுட்டு. ஒரு பட்டாம்பூச்சி ரெண்டு பக்கனுடைய அதனுடைய இது இருக்கும் பார்த்திங்களா, நீளமாக இருக்கும் இல்லையா, அது போல் இருக்குது இல்லையா இந்த வியூ. இப்போ எப்படியும் ஒரு ஃபோட்டோக்காக நம்ம ஒரு ரெடி பண்ணி ஒரு ஃபோட்டோக்கே வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள் சூப்பராக இருக்கா? அடுத்தது யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வா, இவங்க பாருங்கள், நல்ல ஒரு டார்க்கு மெரூன் ரெட்டாட்டு இருக்குங்க. இவங்க தான் நல்ல எங்லோ செம்மையாக இருக்குது. ஃபுல் ப்ளூம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். காலையில் ப்ளூம் பண்ணும்போது பார்த்தா, சாரி ப்ளூம் ஆகும்போது, நம்ம ப்ளூம் பண்ணலை, அதுவே ஆகும்போது அப்படி ஒரு கலரில் இருக்குங்க. அப்படியே கண்ணை பறிக்கும். அந்த எல்லோக்கும் அந்த ரெட்டு மெரூன் ரெட்டுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
பாருங்க, பா செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே ஒவ்வொரு நான் சொல்லுவேன், வந்தால் நாங்கள் கூட்டமாக வருவோம், இல்லை 3 ரோசஸ் மாதிரி 3 3 வருவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. எப்படி வா பா செம்மையாக இருக்குதுங்க. தூரத்துல வச்சு காமிச்சா எப்படி இருக்குது? இது எப்படிங்க மூளைக்கு மூளைக்கு இருக்காங்க. எப்படி கலர் நல்லா டார்க்கு கலருங்க. காலம்பரம் இன்னும் பார்த்தா சூப்பராக இருந்திருக்கும். கேட்ச் மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இவங்க பாருங்கள், நம்ம சீட் போட்டு வந்ததில் இங்கே பாருங்கள், சீட் போட்டு வந்ததில் மொட்டு வந்தாச்சு. ஆல்ரெடி இதில் எல்லாம் 2-3 மொட்டு பூ பூத்து முடிச்சுட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள் வந்திருக்குறாங்க இவங்க. இந்த அழகிங்க இவங்களாம் அடிச்சுக்க ஆளே இல்லை. இது செம்மையான ஒரு எல்லோ. என்னது நம்ம சிட்ரினா கலரு பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்தது இவங்க பாருங்கள், வா நேற்று கொஞ்சம் பூத்துருந்தாங்களா, இன்றைக்கி எல்லாம் வந்திருக்காங்க. எப்படி இருக்குது பிம் சம்பு பூ பாருங்கள். இவங்களுமே வந்து ரொம்ப டைனி பேபிஸாக இருந்தவங்க வச்சது தான். இப்போ பாருங்கள் பெட்டல்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது, ப்ராடாக இருக்குது, நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், பாருங்க செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்படி கூட்டமாக வச்சு பார்த்தா அவ்வளோ சூப்பர் அழகாக இருக்குங்க இதெல்லாம்.